நம்ம நாமக்கல் மாவட்டத்திலிருந்து சுரேஷ் சர்மா ஐயா வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். ஜோதிட கருத்துக்களை மிக தெளிவாக பேசக்கூடிய ஐயா அவங்க இப்போ அவங்க கருத்துக்களை பதிவு பண்ண வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம்.
இனிய மாலை பொழுதில் இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவினுடைய தீபாவளி சிறப்பு கருத்தரங்கம் ரத்ன சுருக்கமாக ஒரு தீபாவளிக்கான ஒரு ஸ்பெஷல் உங்களுக்கு. ஐயா இப்போ பேசினார், அகம் சார்ந்த வாழ்க்கையும் புறம் சார்ந்த வாழ்க்கையும் பொருள் சார்ந்த வாழ்க்கையா எந்த விதத்தில் வந்து உன்னுடைய ஜாதகத்தை வந்து நீ பகுப்பாய்வு செய்து கொண்டா இந்தந்த காலத்திலே பருவம் அறிந்து பயிர் செய்வதைப் போலே உன் வாழ்க்கையில் எதை எப்போ செஞ்சால் அது ஸ்திரமாக இருக்கும் அப்படின்னு நீ ஜோதிடரை அறிந்து கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த திருமணம் என்கின்ற 1000 காலத்து பயிரில் பல பேருக்கு பல காலங்களில் முயற்சி செய்தும் ஐயா சொன்னார், வியாழன் நோக்கு இருந்தும் குருபலன் இருந்தும் திருமணம் அமையாமல் போகிறது, சில பேருக்கு அமைந்தும் பின்னமாகிறதுன்னார். அது மாதிரி பல பேருக்கு பல காலங்களில் முயற்சி செய்தும் திருமண தடை ஏற்படுகிறது. இந்த திருமண தடைக்கான விஷயங்களுக்கும் தீபாவளிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. திருமண தடையை நீக்கும் தீபாவளி திருநாள் எப்படி அப்படின்னு சொன்னால், தீபாவளிக்கான விஷயத்தினுடைய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நரக சதுர்தசி தினம் அப்படின்னு சொல்றது. அன்னைக்கு ஒரு நாள் தான் விடிகாலையில் சுடுதண்ணியில் குளிக்கணும். மற்ற நாள்லாம் நம்ம பச்சை தண்ணியில் குளித்தாதான் உடலுக்கு ஆரோக்கியம். ஆயுர்வேதம் அன்னைக்கு வந்து தைலம் தலையில் வந்து எண்ணெயை தேய்ச்சி குளித்து சுடுதண்ணியில் குளிக்கணும்னு சொல்லுது. சனியினுடைய கர்மாவை நிவர்த்தி செய்து நரக பாதைன்னு சொல்லக்கூடிய பிதருக்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுத்தரக்கூடிய இனிய திருநாள் தான் இந்த தீபாவளி திருநாள். அதற்கு முன்னால் வரக்கூடிய அந்த திரையோதசி திதிக்கு பேர் தனத்ரயோதசின்னு பேர், யமத்ரயோதசின்னு பேர். பிதருக்கள் சாபம் வம்சத்திலே வந்து இது மாதிரி வந்து பின்னமாகி திருமணத்தடை இல்லாமல் திருமணத்தடையினால் பின்னமாறுது, திருமணமாகிய வாழ்க்கையில பின்னமாறுது, சந்நியாசம் பூண்டு கொள்றது, இப்படி பிதருக்களுடைய கர்மாக்கள் பூர்த்தியாகாமல் இருக்கக்கூடிய பிதருக்களுக்கெல்லாம் அந்த தனத்ரயோதசியில வந்து நாம் தீபம் ஏற்றினால், யமனை உத்தேசித்து தெற்கு பார்த்து தீபம் ஏற்றினால் அந்த யம பிரீத்தியாக நரக சதுர்தசி இந்த தீபாவளி அதில் தொடங்கி அந்த யம த்விதியை அமாவாசைக்கு பிறகு மறுநாள் வரக்கூடிய அந்த த்விதியை வரைக்கும் யமனை கொண்டாட வேண்டியதாக நமது சாஸ்திரம் சொல்கிறது. இதனுடைய காரணமாக பிதருக்கள் நம்முடைய குலத்திலே வம்சத்திலே வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்ம லாபம் அடைந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலே இந்த வம்சம் தழைப்பதற்கு ஆசீர்வாதம் செய்கிறார்களாம். சரி, ரைட்டு. இந்த ஆசீர்வாதம் வந்துருச்சு அப்படின்னா உடனே கல்யாணம் நடந்துருமா? அவர்களுடைய ஜனன ஜாதகத்திலே லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ, ஆணாக இருந்தால் சுக்கிரனுக்கோ, பெண்ணாக இருந்தால் செவ்வாய்க்கோ, இரண்டாம் பாவம், நான்காம் பாவம், ஏழாம் பாவம், 12ஆம் பாவத்திலே வலுவான பாப கிரகங்கள் இருந்தால் அது காலதாமதமான திருமணத்தையோ அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையோ திருமண தடையோ உண்டு பண்ணுகிறது. அப்பேற்பட்ட 2, 4, 7, 12 லக்னாது சந்திரஹா சுக்ரோ குஜாதேஹு அப்படின்னு இந்த 4 பாவங்கள்லேயும் இருக்கக்கூடிய பாப கிரகங்களாலே அவனுடைய குடும்ப வாழ்க்கை சுகம் போகம் அயன சயன சுகம் களத்திரம் இவை அமையாமல் அந்த யோகத்தை தடைபற்று ஏற்படுத்தினால் அவர்களுக்கு இந்த தீபாவளியிலே உள்காதான். அதனால தான் தீபாவளியில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு சூரியனை உதித்து பிடிக்கக்கூடிய அந்த பட்டாசுகள் எல்லாம் நாம் வெடிக்கிறோம். பட்டாசுன்னா ரசாயனம் செவ்வாய்னு தெரியும். வண்ண வண்ண மத்தாப்புகள் அப்படிங்கிறப்போ கேதுவனுடைய கலவை. ஆனால் அது வெடித்து ஒளியாக வரக்கூடிய தன்மை சூரியனுடைய ஆதிபத்தியம். அப்போ காலையிலே சனியினுடைய ஆதிபத்தியத்தில் தொடங்கி அரசினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அன்றைக்கு புத்தாடை அணிந்து நாம பித்திருக்களை உத்தேசித்து அந்த பட்டாசை வெடிக்கணும். இந்த பட்டாசை வெடிச்சிட்டு நம்மளுடைய விஷயங்கள்ல சனி சூரியன் இருவரையும் சேர்த்து ஒரே நாளிலே நாம் தொழக்கூடிய மறைமுகமான தாந்திரீகமான பரிகாரங்கள் இதுதான். யார் யாருக்கெல்லாம் திருமண முயற்சியில் இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் திருமண முயற்சி அடைந்து அதிலே பின்னம் ஏற்பட்டு இருக்கீங்களோ அவர்கள் இந்த தனத்ரயோதசியிலே நல்ல ஒரு செவ்வாடை, அது சுமங்கலியா ஆண்களாக இருந்தால் சுமங்கலி பெண்களுக்கு, பெண்களாக இருந்தால் ஆண்கள் உடுத்தக்கூடிய ஆடையை கொடுத்து நல்ல கனிகள், ஸ்வீட் இதெல்லாம் சேர்த்து அவர்களுக்கு தனத்ரயோதசின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீபாவளிக்கு முதல் நாள் மாலை நேரத்தில் தெற்க பார்த்து தீபம் ஏற்றிட்டு அந்த பிதருக்களுக்காக வேண்டி தானம் கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுடைய சனி கர்மா சூரிய கர்மாவானது குறைந்து அவர்களுக்கு ஜாதகத்திலே ஆண்கள் ஜாதகத்திலே சூரியனாலும் பெண்கள் ஜாதகத்திலே சூரியனாலும் ஏற்படக்கூடிய திருமணத்தடை அதிகம். எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம் செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், நாகதோஷம்னு. ஆனால் செவ்வாய், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் களத்திர பாவாதிபதிகள் சூரியனோடோ எவ்விதத்திலேயும் தொடர்பு கொண்டு விட்டால் அவர்கள் திருமண தடையிலே சிக்கி உழல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூரிய தோஷங்கள் நீங்கி பித்ருசாபங்கள் நீங்க இந்த தீபாவளி திருநாளிலே நீங்கள் தீபமேற்றி பித்ருக்களுக்காக வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
சார், அருமையான ஒரு கருத்தை வந்து சுரேஷ் சார் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீபாவளி நேரத்தில் அதுக்கு முதல் நாள் தோஷங்களை எப்படிலாம் சரி பண்ணலாங்கிற விஷயம் ரொம்ப சிறப்பான விஷயம், உண்மையிலே அருமையாக இருந்தது. சுரேஷ் சாருக்கு நன்றி.
நான் சொன்னபடி ஐயா பேசுகிறாங்களா? சுரேஷ் சர்மா ஐயா, அதாவது பேசுகிறதுல இனிமை, சொல்கிற கருத்தில் அருமை, எந்த கருத்து பேசினாலும் சரி மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி பேசக்கூடிய வாய்ப்பு உள்ளவர். அவங்க சிறப்பாக பேசியிருக்காங்க. அவங்கள பாராட்டு விதமாக பொன்னாடை போத்தி சிறப்பிச்சிட்டோம். அதனால் ஒரு கிளாப்ரன்ஸ் பண்ணால் ஓகே.